வாழ்க நலமுடன். வணக்கம். இந்த ஜாதகம் குழந்தை ஜாதகம். இந்த குழந்தை ஜாதகத்துக்கு சொல்ல வேண்டியது என்னவென்றால், சந்திரனுக்கு 6, 8, 12 இயற்கை பாவைகள் இருந்தால் பாலகிரக தோஷம் என்று பெயர். ஆகையினால் இவருக்கு பாலகிரக தோஷம் இருக்கிறது. அதாவது நடக்கக்கூடிய புத்தி ராகு புத்தி. ராகு 8ல் நின்று கேது சாரம் வாங்கி 8ஆம் இடத்து பலனை 2ஆம் இடத்துக்கு அனுப்பிவிட்டார். அப்போ 2ஆம் இடம் என்பது இவரது வாய். அப்போ வாய்க்குள்ளார ஏதாவது ஒன்று எடுத்து போட்டுக்கிட்டு வாந்தி வர்றது, 8ஆம் இடம் வந்து பாத்ரூம் போகிறது, இரண்டுக்குள்ளாரையும் இவருக்கு கனெக்ஷன் இப்போ இருக்குது, வாயுக்கும் பாத்ரூமும். ஆக இந்த ஜாதகருக்கு ஒன்று வயிற்றால் ஓடும், லூஸ் மோஷன் ஆகும், அல்லது வாமிட் வரும் என்றேன். அவ்வாறு தான் இருக்கிறது என்றார். இதற்கு பாலகிரக தோஷம் என்று பெயர். அதற்குண்டான பரிகாரங்களை செய்து கொள்ளுங்கள் என்றேன். 1750 ரூபா செலவு செய்து பாலகிரக தோஷ நிவர்த்தி செய்து வந்திருக்கிறார்கள். இரண்டாவதாக 2இல் இருக்கக்கூடிய கேது 8குரியனுடைய சாரம் பெற்றதனால் இதுவரையிலும் இவர் பேச மாட்டார், அம்மா அப்பா என்பது கூட ஒரு தெளிவாக சொல்ல மாட்டார் என்றேன். அவ்வாறு தான் இருக்கிறார்கள் என்றார். இந்த ராகு புத்தி 2026 8வது மாதம் 31ஆம் தேதி வரையிலும் நடக்கிறது. அதுவரை இவர் வாய்க்குள்ளார செல்லும் எந்த உணவுப் பொருள்களாக இருந்தாலும் அது வந்து ஃபுட் பாய்சன் ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகையினால் இந்த ஜாதகர் வாயில் கல்லோ மண்ணோ எடுத்து போட்டு கொள்ளப் போகிறார். அதே போல் விஷ ஜந்துக்கள் என்று சொல்லக்கூடிய இந்த கொசுவத்தி சுருள் மிச்சமாக இருக்கிறது, இந்த இது எறும்புக்கு மருந்துக்கு கோடு போடக்கூடிய சாக்பீஸ் துகள்கள், இது மாதிரி இருந்தால் வாயில் ஏதாவது எடுத்து போட்டுக்கிட்டு அதன் மூலியமாக விஷத்தன்மை உள்ளார ஏறி உடம்புக்கு ஆபத்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறது. அதே போல் இவருக்கு உணவு ஊட்டக்கூடியதும் சூடான உணவு வகைகளை ஊட்டுவது சிறந்தது. பழைய உணவுகளை ஊட்டி விடாதீர்கள். அதே போல் நீங்களும் சோப்பு போட்டு கை கழுவி கொண்டு அதற்கு பிறகு உணவு ஊட்டுங்கள். இவ்வாறு இவருக்கு வாய் வழியாக செல்லக்கூடிய எந்த உணவுப் பொருள்களாக இருந்தாலும் அதனை வந்து சரிபார்த்து உள்ளாரே அனுப்புவது நல்லது. இல்லை என்றால் அதன் மூலம் இந்த ஜாதகருக்கு இடர்பாடுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்று கூறியிருக்கின்றேன். சரி, தாத்தாவுக்கு எப்படி இருக்கிறது என்றார். தாத்தா என்றால் நம்ம 5ஆம் பாவகத்தை பார்க்க வேண்டும். 5ஆம் பாகத்தில் இருக்கக்கூடிய குரு சுக்கிரசாரம் பெற்று சுக்கிரன் 8இல் நிற்கிறார். இப்பொழுது அவருக்கு ராகு புத்தியில் குரு அந்தரத்தில் ஹார்ட்டுக்கு ஆப்ரேஷன் செய்திருக்கிறீர்களா என்று கேட்டேன். ஏன் என்றால் 8ஆம் இடம் என்றால் கத்தி வைத்து தான் ஆக வேண்டும். ஆமாம், ஆப்ரேஷன் செய்து ஆஞ்சியோ செய்திருக்கிறோம் என்று அவர்கள் சொன்னார்கள். அதற்கு அடுத்ததாக அது சரியாகி விடுமா, மீண்டும் தொந்தரவுகள் கொடுக்குமா என்றார்கள். அடுத்தது ராகு புத்தி 2026 8வது மாதத்துக்கு பிறகு குரு புத்தி வரும்போது மீண்டும் தொந்தரவுகளை கொடுக்கும், அப்பொழுது பார்த்தால் போதும், இப்போதைக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டேன். அதுக்கு அடுத்தது தந்தைக்கு எப்படி இருக்குது என்றார். தந்தைக்கு 9ஆம் இடம், 9ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்திலிருந்து ராகு புத்தி நடத்துகிறார். அவர் வாங்கிய சாரம் கேது, கேது 6ஆம் இடத்தில் நிற்கிறார், அதாவது துலாத்தில் நிற்கிறார். ஆக 6ஆம் இடத்து பலனை 12ஆம் இடத்துக்கு வர்றதுனால வண்டி ஸ்டாண்டு போடும்போது கால் மேலே விரல நசுங்கி கட்டு போட்டிருக்கிறீர்களா என்று கேட்டேன். அவர் ஃபேண்டை நகர்த்தி காட்டுகிறார், காலில் வந்து அடிபட்டு கட்டு போட்டிருக்குது, கண்ணில் காட்டியிருக்கிறார். அதுக்கடுத்தது பாம்பு மேலே வண்டியை விட்டு ஏற்றுனீங்களா அல்லது பாம்பு வீட்டுக்கு பக்கத்தில் வந்ததா என்று கேட்டேன். நேற்று தான் பாம்பு மேலே வண்டியை விட்டு ஏற்று கொன்று விட்டேன் என்று சொன்னார். ஆகையினால நீங்கள் புற்றுக்கண்ணுக்கும் ஒரு சேவல் அறுத்து பொங்கல் வைப்பதும் சக்கரை பொங்கல் வைப்பது, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று செய்து கொள்ளுங்கள். இந்த ராகு புத்தி 2026 8வது மாதம் வரலும் இருக்கிறது. 6 மாதத்துக்கு ஒரு டைம் இது மாதிரி செய்து கொண்டீர்களே ஆனால் உங்கள் கண்ணுக்கு அது தென்படாமல் இருக்கும். இல்லை என்றால் அதனுடைய தோஷத்தை நீங்கள் வாங்க வேண்டி வரும் என்று சொல்லியிருக்கின்றேன். அதற்கு அடுத்தது தொழில் கேட்டார்கள். அவருக்கு 10க்கு அதிபதி சனி இப்பொழுது திசை நடத்துகிறார். சாரம் கொடுத்தவர் 12ஆம் இடத்தில் பாக்கியாதிபதியுடன். ஆகையினால் தந்தை நீங்கள் எல்லாம் கூட்டு தொழிலாக செய்யலாம். நீங்கள் 10 பேர்த்துக்கு சம்பளம் கொடுக்க வேண்டும். அலைஞ்சி திரிஞ்சு பார்க்கக்கூடிய வேலை தான். இரவு நேரங்களில் லேட்டாக வீட்டுக்கு போகக்கூடிய ஒரு அமைப்புகள் உங்களுக்கு கொடுக்கும் என்றேன். அவ்வாறு தான் 10க்கு அதிபதி 2 நட்சத்திராதிபதி 12ஆம் இடத்தில் இருப்பதனால் ராகு இவர் அலைஞ்சு திரிஞ்சு பார்க்கக்கூடிய வேலையை தான் பார்க்குறார். அதே மாதிரி 10 ஆளுங்களுக்கு இவர் சம்பளம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார். 9ஆம் அதிபதியை இவருக்கு வந்து 10ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதனால் அப்போ தந்தையும் இவரும் சேர்ந்து தான் கூட்டு தொழில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்புறம் வீடு எப்படி இருக்கிறது என்று கேட்டார். 4ஆம் இடத்துக்கு 4ல் வந்து சந்திரன், 8க்குரியவன் 4ல், 4ஆம் இடத்துக்கு 4க்குரியவன் குருவோட ராகு. அதே மாதிரி 4ஆம் இடத்துக்கு 3 இருக்கக்கூடிய சனி ராகு சாரம் பெற்று ராகுவும் 4ஆம் அதிபதி குருவோடை சேர்ந்திருப்பதால் வீட்டில் பில்லி சூனியம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இருக்கும் என்றேன். இப்பொழுது ஒரு வாரத்திற்கு முன்பு தான் பில்லி சூனியம் வந்து ஆள் கூட்டிகிட்டு வந்து எடுக்கவில்லை. இவர்கள் ஏதோ ஒரு வேலைகளை சாக்கடையை சுத்தம் பண்ணும்போது வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஜவுக்காயத்தில் கட்டியிருந்திருக்குது. அதை பிரித்து பார்த்தா உள்ளார முடி, துணி, இன்னும் சில நார்கள் இதெல்லாம் வந்து அதில் இருந்ததாக சொன்னார்கள். சரி, எடுத்து விட்டீர்கள், என்ன செய்தேன் என்றேன். அதை வந்து தூக்கி கொண்டு போய் ஒரு பாலுங்கணத்தில் போட்டு விட்டோம் என்றார். இருந்தாலும் நாலாம் அதிபதியுடன் ராகு சேர்ந்தால் சொந்த வீட்டில் குடியிருக்காதீர்கள், வாடகை வீட்டுக்கு சென்று விடுங்கள் என்று சொன்னேன். குடும்பமாக செல்லலாமா, நாங்கள் மட்டும் செல்லலாமா என்றார். நீங்கள் மட்டும் சென்று விடுங்கள் என்று சொல்லியிருக்கின்றேன். இவ்வாறு தான் நம்ம சார பலன்கள் எடுக்க வேண்டும். இதே 6 நிமிடம் ஆகிவிட்டதனால் இத்துடன் நிறுத்திக் கொள்கிறேன். வாழ்க நலமுடன். வணக்கம்.